Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புகலிடம் கோரும் அகதிகளை நாடுகடத்துகின்ற ஐரோப்பா. இத்தாலிய, அல்பேனிய, பிரித்தானிய, ருவாண்டா உடன்படிக்கைகள் மீதான நோக்கு. எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். புகலிட கோரிக்கையாளர்களை வெளிவாரிப்படுத்தும் செயல்முறை தொடர்பான விவாதங்கள் ஐரோப்பாவில் அண்மைய ஆண்டுகளில் அதிகரித்துள்ளன. இத்தாலியும் பிரித்தானியாவும் அது விடயத்தில் சமகாலத்தில் அதிகம் பேசப்படும் நாடுகளாக உள்ளன. இக்கட்டுரை இவ்விரண்டு நாடுகளின் புகலிட வெளிவாரிப்படுத்தலை விரிவாக நோக்குவதோடு அதன் மோசமான விளைவுகளையும் பதிவு செய்கிறது. அத்தோடு ஆஸ்திரேலியா, இஸ்ரேல், டென்மார்க் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இதனையொத்த நடவடிக்கைகள் மீதும் பார்வையை செலுத்த விளைகிறது. முழுமூச்சாக செயலில் இத்தாலி. இது விடயத்தில் இத்தாலி முழுமூச்சாக செயலில் இறங்கியுள்ளது. பிரித்தானியா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் செயலில் இறங்கி சட்ட ரீதியான சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தது. இந்த ஆண்டு பதவிக்கு வந்த புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் அதனை மீளப்பெற்றுள்ளது. இந்த வெளிவாரிப்படுத்தல் என்பது தம் நாட்டுக்கு அகதிகளாக வருபவர்களையும் புகலிட தஞ்சம் கோருவோரையும், குறிப்பாக கப்பல் அகதிகளாக வருவோரை இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி சிறப்பு அகதி முகாம்களில் தங்க வைத்து அவர்களின் புகலிட கோரிக்கைகளை பரிசீலிப்பதும் கையாள்வதும் முடிவுகளை எடுப்பதுமே இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் மீதான வெளிவாரிப்படுத்தலாகும். இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலானி தலைமையிலான அரசாங்கம் அந்நாட்டின் புகலிட அரசியலில் இறுக்கமான போக்கினை கடைபிடித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவர் ஆட்சிக்கு வந்த கையோடு டுனிசியா மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுடன் எல்லை கண்காணிப்பு தீவிரப்படுத்தல் தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டார். ஆட்கடத்தல் வலையமைப்பு மூலம் அகதிகளை இத்தாலிக்குள் அழைத்துச் செல்வோருக்கான தண்டனைகளையும் தீவிரப்படுத்தியது இத்தாலிய அரசாங்கம். மீட்புப் பணிகளில் ஈடுபடும் அரசாரா கப்பல் நிறுவனங்கள் மீதும் அரசாங்கம் சிக்கலான விதிகளை பிரயோகித்து வருகிறது. தொலைவுகளில் உள்ள துறைமுகங்களில் அகதிகளை தரையிறக்குமாறு அவற்றுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இத்தாலி அல்பேனியாவுடன் தற்போது ஒரு உடன்படிக்கையினை செய்துள்ளது. பிரித்தானியா ருவாண்டாவுடன் உடன்படிக்கையினை செய்திருந்தது. வட அல்பேனிய துறைமுக நகரான செங்ஜின்கில் இத்தாலியுடனான உடன்படிக்கைக்கு அமைய அகதிகளை தங்க வைப்பதற்கான மையங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. ஐந்தாண்டு திட்ட உடன்படிக்கைக்கான செலவு அறுநூற்றி எழுபது மில்லியன் யூரோக்களாகும். கடல்வழி பயணம் மூலம் இத்தாலியை வந்தடையும் அகதிகள் அந்நாட்டின் கரையோர பாதுகாப்பு படையினரால் கையேற்கப்பட்டு ருவாண்டாவிற்கு அனுப்பி வைக்கப்படுவர். இதில் கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் மற்றும் தீவிர நோயாளர்கள் விதிவிலக்கு எனப்படுகிறது. அதாவது அத்தகையவர்கள் ருவாண்டாவிற்கு அனுப்பப்பட மாட்டார்கள். அல்பேனிய முகாம்களில் புகலிட கோரிக்கை விவகாரங்களை கையாள்வதில் இத்தாலிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தப்படும் என்ற தகவலும் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ளது.
இத்தாலியின் குவாண்டனாமோ. அல்பேனியா, அல்ஜீரியா, வங்கதேசம், Bosnia, Cameroon, Colombia, Gambia, Georgia, Ghana, Egypt, Kosovo, Nigeria, வட Macedonia, Peru, Montenegro, Morocco, Senegal, Serbia, Ilangai, Tunisia ஆகிய நாடுகளில் இருந்து இத்தாலிக்கு கடல் வழி பயணப்படும் அகதிகள் மீதான நடவடிக்கை இது. மாதாந்தம் மூவாயிரம் பேர் என்ற கணக்கில் வருடத்தில் முப்பத்தி ஆறாயிரம் புகலிட கோரிக்கையாளர்கள் அல்பேனியாவிற்கு அனுப்பப்பட்டு அவர்களின் அகதி விண்ணப்பங்கள் கையாளப்படும் என இத்திட்டம் தொடர்பாக வெளிவந்துள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. அல்பேனியாவிற்கு அனுப்பி வைக்கப்படும் அகதிகள் அங்கு முகாமில் தங்க வைக்கப்படும் காலத்தில் அவர்களின் புகலிட கோரிக்கை விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும். விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவர்கள் இத்தாலிக்கு அழைத்துச் செல்லப்படுவர். நிராகரிக்கப்பட்டால் அவர்கள் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவர். அப்பொறுப்பு அல்பேனியாவின் கைகளில் விடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு பல மட்டங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இத்தாலியின் குவாண்டனாமோ என்று கூட ஊடகங்கள் அதனை சித்தரிக்கின்றன. சர்வதேச புகலிட அமைப்பியலின் சட்ட ரீதியான கொள்கைசார் அடிநாதத்தையை இவ்வகை திட்டம் மீறுவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. கடந்த பல ஆண்டுகளாக லிபியா ஊடாக இத்தாலிக்கு அகதிகள் நுழைவதை தடுப்பதற்காக லிபியாவிற்கு இத்தாலி நிதி வழங்கியுள்ளது. லிபிய அகதி முகாம்களில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்களுக்கு இத்தாலிக்கும் கூட்டுப்பொறுப்பு உள்ளதென்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இத்தாலி அல்பேனி விவகாரத்தை விமர்சிக்கையில் பப்புவா நியூகினியா நாட்டில் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அகதிகள் நடவடிக்கைகளுக்கான வெளிவாரி திட்டம் ஏற்படுத்திய பேரழிவுகளை சர்வதேச மன்னிப்புச் சபையின் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான புகலிட விவகார கிளையின் இணைப்பாளர் டிஎஸ் நினைவுபடுத்தியுள்ளார். இத்தாலியின் திட்டத்தை புகழும் ஐரோப்பிய நாடுகள். இங்கு மற்றொரு அதிர்ச்சிக்குரிய விடயம் இத்தாலியின் அல்பேனியாவுடனான இந்த வெளிவாரிப்படுத்தல் திட்டத்தினை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பல வரவேற்றுள்ளன என்பதாகும். இத்தாலிய பிரதமர் மெலானி சட்டகத்திற்கு வெளியில் சிந்திப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையகத்தின் ஜனாதிபதி உர்சுலா வான் டெர் லெயன் புகழாரம் சூடியுள்ளார். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடுப்பகுதியில் டென்மார்க் தலைமையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதினைந்து உறுப்பு நாடுகள் ஐரோப்பிய ஆணையகத்திற்கு திறந்த மடல் ஒன்றினை அனுப்பியுள்ளனர். புகலிட கோரிக்கையாளர்களை வெளிவாரிப்படுத்தும் திட்டங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரவு வழங்க வேண்டுமென அம்மடலில் கூட்டாக இந்நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த கோரிக்கைக்கான உந்துதல் இத்தாலிய அல்பேனிய உடன்படிக்கை என்பது குறிப்பிடப்பட வேண்டியது. தாமும் வெளிவாரிப்படுத்தலுக்குரிய சிந்தனையை கொண்டிருப்பதாகவும் இத்தாலியின் இத்திட்டத்தினை ஆர்வத்துடன் அவதானித்து வருவதாக பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமர் கூறியுள்ளார். வலதுசாரி அரசாங்கம் வெளிநாட்டவர்கள் வருகையை தடுக்கும் திட்டம்.
வெளிநாட்டவர் அதிகரிப்பினை நாட்டில் கட்டுப்படுத்துவது இத்தாலிய பிரதமர் மெலோனியின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்தது. அல்பேனிய உடன்படிக்கை அத்தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் முக்கிய திறவுகோல்களில் ஒன்றாகவும் வர்ணிக்கப்படுகிறது. அரசியல் ரீதியாக தற்போதைய அரசு வெற்றியை அறுவடை செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் வரையான தரவுகளின்படி இத்தாலியில் புகலிடம் கோருவோர் எண்ணிக்கை இந்நடவடிக்கையின் விளைவாக அறுபத்தி இரண்டு வீதத்தால் குறைவடைந்துள்ளது. இத்தாலியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு லட்சத்து பதிமூவாயிரம் பேர் புகலிட தஞ்சம் கோரியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பதினாயிரம் பேர் மட்டுமே என சர்வதேச புகலிட விவகாரத்தின் நிறுவனத்தின் தரவுகள் கூறுகின்றன. ஆனால் மத்திய தரை கடலில் உயிர் பலியாவோர் தொகை இந்த விகிதாசார கணக்கில் குறைவடையவில்லை என்று சர்வதேச புகலிட விவகார நிறுவனத்தின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அல்பேனிய முகாம்களுக்கு பெண்கள் மற்றும் பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள் அல்லாமல் ஆண்கள் மட்டுமே அனுப்பப்படுகின்றனர். இது பெண்கள் சிறார் நலன்கள் உரிமைகளை கருத்தில் எடுக்கும் அணுகுமுறையாக சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் குடும்பமாக புகலிடம் கோருவோரை பொறுத்தமட்டில் உறவுகளை பிரித்து சிதைக்கின்ற விளைவினை கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. புகலிட கோரிக்கையாளர்களில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என்பதும் உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய ருவாண்டா உடன்படிக்கை. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பிரித்தானிய அரசாங்கம் ருவாண்டாவுடன் அகதிகள் நடவடிக்கைகளை வெளிவாரிப்படுத்தும் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டது. ஆனால் அந்த உடன்படிக்கை தொடர்ச்சியாக பல சட்ட ரீதியான சவால்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரித்தானிய உச்ச நீதிமன்றம் பிரித்தானிய ருவாண்டா உடன்படிக்கைக்கு எதிரான தீர்ப்பினை வழங்கியது. புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்புவதற்குரிய பாதுகாப்பான ஒரு நாடு அல்ல ருவாண்டா என்பது தீர்ப்பின் மையம். ருவாண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்புவதற்கான முதல் விமானம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று திட்டமிடப்பட்டது. மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றம் வழங்கிய தடை உத்தரவு காரணமாக இந்த விமானம் ரத்து செய்யப்பட்டது. புலப்பெயர்வு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி கூட்டாண்மை என்பது இந்த உடன்படிக்கைக்கு சூட்டப்பட்ட பெயர். இந்த ஏற்பாடு முன்னோட்ட திட்டம் அல்லது பரீட்சார்த்த திட்டம் என்றே விவரிக்கப்பட்டது. உடன்படிக்கையின்படி ஐந்தாண்டு திட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை முதல் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். அதற்கு மேலும் நீடித்திருக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. அகதிகளை ருவாண்டாவுக்கு அனுப்புவதற்கு மூன்று நிபந்தனைகளை பிரித்தானியா வகுத்து கொண்டது. முதலாவது, முன்னர் வேறு ஒரு நாட்டில் இருந்தவர்களாகவோ அன்றி புகலிடம் தஞ்சம் கோரியவர்கள். இரண்டாவது, பிரித்தானியாவிற்கான தமது பயணம் ஆபத்தான வழிமுறையில் அமைந்தது என்று விவரிப்பவர்கள். மூன்றாவது, முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிற்கு பின் பிரித்தானியாவிற்குள் நுழைந்தவர்கள். அங்கு அனுப்பப்படுபவர்களின் எதிர்காலம் தொடர்பான முடிவினை ருவாண்டா அரசாங்கமே தீர்மானிக்கும். கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ருவாண்டாவிலேயே புகலிட தஞ்சம் வழங்கப்படும், பிரித்தானியாவில் அல்ல.
புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பக்கூடிய பாதுகாப்பான நாடாக ருவாண்டா இல்லை என்று தீர்மானித்த பிரித்தானிய உச்ச நீதிமன்றம் ருவாண்டா திட்டம் சட்டவிரோதமானது என்று பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அறிவித்தது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பதிலளிக்கும் விதமாக பிரித்தானிய அரசாங்கம் ருவாண்டாவுடன் ஒரு புதிய ஒப்பந்தத்தை வெளியிட்டது. புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ருவாண்டா பாதுகாப்பான நாடு என்று நிறுவும் பிரயத்தனத்துடனான புதிய ஒப்பந்தம் அது. இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ருவாண்டாவுடனான புதிய உடன்படிக்கை அங்கீகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியமைத்திருக்கும் தொழிற்கட்சி அரசாங்கம் ருவாண்டா திட்டத்தை ரத்து செய்தது. இத்திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை புதிய எல்லை கண்காணிப்பு திட்டத்திற்கு மாற்றவுள்ளதாக அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் எவரும் வலுக்கட்டாயமாக ருவாண்டாவிற்கு அனுப்பப்படவில்லை. எதிர்காலத்தில் எவரும் அனுப்பப்படும் வாய்ப்பும் இல்லை. தனிப்பட்ட விருப்பின் பேரில் இதுவரை நான்கு பேர் ருவாண்டாவிற்கு சென்றதாக உள்துறை செயலாளர் யவட் கூப்பர் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே பாதுகாப்பான மூன்றாம் நாடுகள் ஊடாக ஏற்கனவே பயணம் செய்து பிரித்தானியாவில் தஞ்சம் கோருவதற்காக குற்றவியல் கடத்தல்காரர்களின் வழிநடத்தலின் ஆபத்தான பயணங்களை செய்வதில் இருந்து மக்களை தடுப்பதே தமது நோக்கம் என இந்த ருவாண்டா திட்டத்தினை கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் நியாயப்படுத்தியது. சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடக்கும் அகதிகள் தான் ருவாண்டா திட்டத்தின் முக்கிய இலக்கு என்பதை முன்னைய அரசாங்கம் வலியுறுத்தி வந்துள்ளது. ருவாண்டா திட்டத்திற்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ருவாண்டா திட்டம் சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தமைக்கான முதன்மை காரணம் அந்நாடு புகலிட கோரிக்கையாளர்களை கையாள்வதற்குரிய வெளியேற்றக்கூடிய பாதுகாப்பான சூழல் அங்கில்லை என்பதோடு அதன் புகலிட அமைப்பில் உள்ள போதாமைகளும் காரணமாகும். ருவாண்டாவில் புகலிட கோரிக்கைகளை முறையாக கையாளவும் செயல்படுத்தவும் முடியாவிட்டால், உண்மையான அகதிகளை அடையாளம் காண முடியாவிட்டால் அங்கு பிரித்தானியாவால் அனுப்பப்படும் அகதிகள் அவர்கள் எங்கிருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தப்பி வந்தார்களோ அந்நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படும் அபாயம் உள்ளது என்பதையும் உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியது. உச்சநீதிமன்றம் மூன்று முக்கிய பிரச்சினைகளை எழுப்பியது. ஒன்று, ருவாண்டாவின் மோசமான மனித உரிமைசார் நிலைமை. இரண்டு, அதன் புகலிட விவகார கையாளுகை மற்றும் செயலாற்றுகையில் நிலவும் தீவிர அமைப்புசார் குறைபாடுகள். மூன்றாவது, இஸ்ரேலுடனான இதேபோன்ற உடன்படிக்கையின் கீழ் ருவாண்டா புகலிட கோரிக்கையாளர்களை அவர்களின் பூர்வீக நாடுகளுக்கு திருப்பி அனுப்பியது. இது மறுபரிசீலனை நீக்க கொள்கையை மீறுகின்ற செயல். மறுபரிசீலனை நீக்க கொள்கை என்பது ஒரு புகலிட கோரிக்கையாளர் தனது பூர்வீக தேசத்தில் துன்புறுத்தப்படும் அபாய நிலவுமாயின் அவரை எக்காரணம் கொண்டும் எவரும் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப முடியாது. இந்த கொள்கை ஐக்கிய நாடுகள் அகதிகள் சாசனத்தில் இடம்பெற்றுள்ளதோடு உலகின் பெரும்பாலான நாடுகள் இதனை கடைபிடிக்க வேண்டியதாகவும் உள்ளது.
ருவாண்டாவின் மோசமான மனித உரிமை நிலைமைகள் சார்ந்த ஆதாரங்களை பிரித்தானிய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு மேற்கோள் காட்டியது. சமீபத்தில் அரசாங்கத்தை விமர்சிக்கும் நபர்கள் மீதான ருவாண்டாவின் கொலை முயற்சிகளையும் உச்ச நீதிமன்றம் ஆதாரத்தில் உள்ளடக்கியிருந்தது. ஜனநாயக அரசியல் மற்றும் ஊடக சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகள் குறித்த கவலைகளையும் நீதிமன்றம் மேற்கோள் காட்டியது. உணவு பங்கீட்டில் வெட்டுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அகதிகள் மீது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ருவாண்டா காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பன்னிரண்டு பேர் வரை கொல்லப்பட்ட சம்பவத்தை நீதிமன்ற தீர்ப்பு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. பல சர்வதேச மனித உரிமைசார் சாசனங்களுக்கு ருவாண்டா ஒப்புதல் அளித்துள்ள போதும் மேல் குறிப்பிட்ட அதன் மீறல்கள் சர்வதேச கடப்பாடுகளுக்கு கட்டுப்படுதல் குறித்த கடுமையான கேள்விகளை எழுப்பியிருப்பதாகவும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருந்தது. ருவாண்டா திட்டத்தை நிறுத்துவதன் விளைவான நிதி தாக்கங்கள் குறித்து இன்னமும் அறியப்படவில்லை. குறைந்தபட்சம் முன்னூற்றி பதினெட்டு மில்லியன் பவுன்கள் நிதி செலவிடப்பட்டதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டவர்களுள் ஈழத்தமிழர்கள் பிபிசி சந்திப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரித்தானிய ஆழ்புல பிரதேசம் ஒன்றில் இருந்து புகலிட கோரிக்கையாளர்களை உள்ளடக்கிய ஒரு குழுவினை தனியான உடன்படிக்கையின் கீழ் பிரித்தானிய அரசாங்கம் ருவாண்டாவிற்கு அனுப்பியமை தொடர்பான ஒரு கட்டுரையினை பிபிசி வெளியிட்டிருந்தது. அப்படி அனுப்பப்பட்டவர்களில் ஈழத்தமிழர்கள் நால்வரை பிபிசி ஊடகவியலாளர்கள் குழு ஒன்று ருவாண்டாவிற்கு சென்று சந்தித்து அவர்களின் அனுபவங்களை பதிவு செய்திருக்கிறது. அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டதும் பாதுகாப்பற்றதுமான சூழலை உணர்வதாகவும் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக ருவாண்டாவினை விவரித்துள்ளனர். போர்க்கால பாலியல் வன்புணர்வு சித்திரவதைகளின் விளைவாக விசேட மருத்துவ தேவைகள் தமக்கு உள்ளன என்றும் ருவாண்டாவில் அவை சரிவர கிடைப்பதில்லை என்றும் கூறியிருக்கின்றனர். அவர்கள் ஒவ்வொருவரும் உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களுக்கென வாரத்திற்கு ஐம்பது டாலர்கள் பெறுகின்றனர். ஆனால் பிரித்தானிய ருவாண்டா அரசாங்கங்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டதே அவர்களின் வாழ்வும் நடமாட்டமும். அங்கு அவர்கள் வேலை செய்ய அனுமதிக்கப்படவில்லை. தெருக்களில் துன்புறுத்தல் மற்றும் தேவையற்ற பாலியல் அணுகல்களை எதிர்கொண்டதாக நால்வரும் கூறியுள்ளனர். தாம் வெளியே செல்ல மிகவும் அச்சப்பட்டு உண்மையில் ஒரு வகை சுய சிறையடைப்பு மனநிலையில் வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். தமது எதிர்காலத்துக்கு உகந்த நிரந்தர வதிவிடத்தை எங்காவது கண்டடைந்து பிரித்தானியா தமக்கு வழங்கும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர்கள் காத்திருக்கிறார்கள். இவர்கள் நால்வரும் தற்கொலை முயற்சிகளுக்கு பின் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ருவாண்டாவுக்கு மாற்றப்பட்டனர். அங்கு இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வெளியேறி தலைநகர் கிகாலியின் புறநகர் ஒன்றில் அமைந்துள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசிக்கின்றனர். நால்வரில் எவரும் பிரித்தானியாவிற்குள் நுழைய முயற்சிக்கவில்லை. மாறாக அவர்கள் டியாகோ கார்சியா தீவிலேயே தஞ்சம் கோரினர். அது பிரித்தானிய அமெரிக்க கட்டுப்பாட்டில் ஒரு ரகசிய இராணுவ தளமாக பயன்படுத்தப்படுகிறது.
டியாகோ காசியா என்பது இந்துமா கடலில் பிரித்தானிய ஆழ்புலத்தில் அமைந்துள்ள ஒரு தீவு. இது பிரித்தானியாவின் சர்ச்சைக்குரிய கடல் கடந்த பிரதேசம். இதனை மொரிசியஸும் உரிமை கோரியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் இத்தீவினை சென்றடைந்த நூற்றுக்கணக்கானவர்களில் இந்த நான்கு ஈழத்தமிழர்களும் உள்ளடக்கம். இவர்கள் கடல்வழி கனடாவுக்கு புகலிடம் கோர முயற்சிப்பதாக கூறியிருந்தனர். ருவாண்டாவில் பிபிசி சந்தித்த நால்வரும் தங்கள் சொந்த நாட்டில் சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளானதாக கூறியுள்ளனர். ஏனைய நாடுகளும் அகதிகளை அனுப்பும் திட்டங்களும். மேலும் சில நாடுகள் இதே போன்ற புகலிட கொள்கை திட்டங்களை பின்பற்றியுள்ளன. ஆஸ்திரேலியா, இஸ்ரேல் மற்றும் டென்மார்க் இத்திட்டத்திற்கு முன்னோடிகள். இவை புகலிட கோரிக்கையாளர்களை கையாளும் பொறுப்பை வேறு நாடுகளிடம் ஒப்படைக்கும் திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியமும் துருக்கியுடன் இதனை ஓரளவு ஒத்த நோக்கங்களை கொண்ட உடன்படிக்கைகளை கொண்டிருக்கிறது. அத்தோடு அகதிகளை அவர்களின் ஒப்புதலுடன் லிபியாவில் இருந்து ருவாண்டாவுக்கு அனுப்புகின்ற ஐக்கிய நாடுகள் முன்னெடுக்கும் ஒரு திட்டத்திற்கு நிதியளித்துள்ளது. ஆஸ்திரேலியா, நாவ்ரு மற்றும் பப்புவா நியூகினியா. சட்டவிரோதமாக படகுகள் மூலம் ஆஸ்திரேலியாவிற்கு செல்லும் வெளிநாட்டு அகதிகளை அக்டோபர் இரண்டாயிரத்தி ஒன்றில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் பசிபிக் தீர்வு என்ற கொள்கை திட்டத்தின் கீழ் நாவ்ரு மற்றும் பப்புவா நியூகினியாவிற்கு அனுப்பத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி எட்டில் இத்திட்டத்தை நிறுத்திய ஆஸ்திரேலியா மீண்டும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அனுப்பத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்து அங்கிருந்தவாறு ஆஸ்திரேலியாவில் புகலிடம் கோரும் நடவடிக்கையை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் ஆஸ்திரேலியாவில் புகலிட அனுமதி பெற்றனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இருந்து புகலிட கோரிக்கையின் பின்னணிகளை பொருட்படுத்தாமல் படகில் ஒழுங்கற்ற முறையில் பயணம் செய்யும் எவரையும் குடியேற்க மறுத்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இருந்து ஆஸ்திரேலியாவின் நடவடிக்கை இறையாண்மை எல்லைகள் திட்டத்தினை செயல்படுத்தியது. இது ஆள்கடத்தலுக்கு எதிர்வினையாகவும் ஆஸ்திரேலிய எல்லைகளை பாதுகாப்பதற்குமான இராணுவ நடவடிக்கையாக விவரிக்கப்பட்டது. இது டேக் பேக்ஸ் மற்றும் போட் டேர்ன் பேக் திட்டம் எனவும் விளிக்கப்பட்டது. டேர்ன் பேக் என்பது கடலில் படகுகளை இடைமறித்து அவை பயணத்தை தொடங்கிய நாட்டின் பிராந்திய கடல்களுக்கு திருப்புவதும் பின்னர் அக்கப்பல்களை அந்த நாட்டிற்குள் அழைத்துச் செல்லப்படுவதுமாகும். டேக் பேக்ஸ் என்பது அகதிகளை கடல் அல்லது விமானங்களின் ஊடாக அகதிகள் பூர்வீக நாட்டிற்கு திரும்பச் செய்வதை உறுதிப்படுத்துகிறது. இந்த இரண்டு கொள்கைகளுக்கும் புறப்பாட்டு நாடுகளின் ஒத்துழைப்பு அவசியம். இந்தோனேசியாவுடன் படகு மீளத் திருப்பல் நடவடிக்கையிலும் இலங்கை மற்றும் வியட்நாம் ஆகியவற்றுடன் திரும்பப் பெறுதல் நடவடிக்கையிலும் ஆஸ்திரேலியா ஒத்துழைப்பு உடன்படிக்கையினை கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏறத்தாழ இரண்டு லட்சத்து அறுநூறு வரையான அகதிகள் படகு மூலம் ஆஸ்திரேலியாவை அடைய முயற்சித்ததாக அந்நாட்டின் அகதிகள் மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த ஆண்டு ஐநூறாக குறைந்ததோடு இறுதி காலங்களில் மேலும் குறைந்துள்ளது.
டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆஸ்திரேலியா பப்புவா நியூகினியாவுடனான உடன்படிக்கையை முடித்துக் கொண்டது. நவ்ருவை அதன் ஒரே கடல்வழி வெளிவாரிப்படுத்தல் தளமாக பேணி வருகிறது. ஆஸ்திரேலியாவின் அகதிகள் நடவடிக்கைகள் சார்ந்த வெளிவாரிப்படுத்தல் கொள்கை மீதான விமர்சனங்கள் மனிதாபிமான விளைவுகள் மற்றும் அதற்கான நிதி செலவீனம் சார்ந்து முன்வைக்கப்பட்டன. கடல் கடந்த அகதிகள் மையங்களில் உள்ளவர்களின் மோசமான நிலைமைகள் மற்றும் அவர்கள் மீதான துஷ்பிரயோகங்கள் பற்றிய ஆதாரங்களை ஆஸ்திரேலிய அகதிகள் கவுன்சிலால் தொகுக்கப்பட்ட பல அறிக்கைகள் வெளிப்படுத்தியிருந்தன. இஸ்ரேல் ருவாண்டா இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதியில் இஸ்ரேலில் தஞ்சங்கோரிய எரித்திரிய மற்றும் சூடான் நாட்டவர்களை இஸ்ரேல் ருவாண்டாவுக்கு அனுப்ப தொடங்கியது. தஞ்சங்கோரியோருக்கு மூன்று தெரிவுகள் கொடுக்கப்பட்டன. இஸ்ரேலுக்குள் தடுத்து வைக்கப்படுதல், சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுதல், ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கு புகலிடம் கோருவதற்கு அவர்களுக்குரிய ஒரு தேர்வு வழங்கப்பட்டது. இக்கால பகுதியில் நாலாயிரம் வரையான எரித்திரிய மற்றும் சூடான் நாட்டவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டனர். ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்தில் புகலிடம் கோரிய சிலரின் பின்னணிகளை வைத்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் ருவாண்டாவில் புகலிட தஞ்சம் கோருவோருக்கு பலர் அனுமதிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் ஐரோப்பாவிற்கு புகலிட கோரிக்கைகளை தொடர்ந்தனர் என்றும் தெரிவிக்கிறது. மேல்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணையகத்தின் ஆய்வும் இதனையொத்த தரவுகளையே உள்ளடக்கியிருந்தது. இஸ்ரேல் ருவாண்டா திட்டத்தின் கீழ் இடம்பெயர்ந்த இத்தாலியில் உள்ள எண்பது சூடான் மற்றும் எரித்திரியன் புகலிட கோரிக்கையாளர்களிடம் யுஎன்எச்சிஆர் ஆய்வுக்காக நேர்காணல் நடத்தப்பட்டது. இஸ்ரேல் ருவாண்டா ஏற்பாட்டின் கீழ் ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்ட அவர்கள் வேறு தெரிவுகள் அற்ற நிலையில் மீண்டும் தமது உயிர்களை பணயம் வைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கான பயணங்களை மேற்கொள்கின்றனர். அத்தோடு உச்சநீதிமன்றம் அதன் தீர்ப்பில் இஸ்ரேல் ருவாண்டா ஏற்பாட்டின் கீழ் ருவாண்டாவுக்கு வந்த புகலிட கோரிக்கையாளர்கள் கிரமமாக உகாண்டாவுக்கு ரகசியமாக நிறுத்தப்பட்டனர் என்றும் யுஎன்எச்சிஆர் ஆதாரங்களை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினாறு காலப்பகுதியில் நூற்றுக்கணக்கான எரித்திரிய மற்றும் சூடான் நாட்டவர்கள் ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டு பின்னர் உகாண்டா எல்லைக்கு அழைத்துச் சென்று விடப்பட்டனர் அல்லது உகாண்டாவுக்கு விமானங்களில் அனுப்பப்பட்டனர் என்றும் ஆதாரங்களை முன்வைத்திருந்தது. ஐரோப்பிய ஒன்றியம் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணையகத்தினால் முன்னெடுக்கப்படும் ஒரு திட்டத்திற்கு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் நிதியளித்து வருகிறது. இது பாதிக்கப்பட்ட நிலையில் உள்ள அகதிகளை லிபியாவில் இருந்து ருவாண்டாவிற்கு நகர்த்தும் திட்டமாகும். அவசர இடைநகர்த்தல் பொறிமுறை என அறியப்படும் இத்திட்டத்தின் நோக்கம் லிபியாவில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் அகதிகளுக்கு பாதுகாப்பு வெளியையும் நிலைகொள் தீர்வுகளையும் வழங்குவது என சொல்லப்படுகிறது. அவசர இடைநகர்த்தல் பொறிமுறை பல முக்கிய விடயங்களில் பிரித்தானியா ருவாண்டா ஒப்பந்தத்தில் இருந்து வேறுபடுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
பிரித்தானியாவில் இருந்து ருவாண்டாவுக்கு அனுப்பப்படும் திட்டம் புகலிட கோரிக்கையாளர்களின் சுய விருப்பு தெரிவுகளுக்கு இடமற்ற கட்டாயப்படுத்தலை சேர்ந்தது. அதே சமயம் இ டி எம் சுய விருப்பின் அடிப்படையிலானது. பிரித்தானியா ருவாண்டா திட்டத்தின் கீழ் இடம்பெயர்ந்தவர்களின் எதிர்காலம் ருவாண்டா அரசாங்கத்திடம் கையளிக்கப்படுகிறது. இ டி எம் திட்டத்தின் கீழ் மாற்றப்பட்டவர்களின் கோரிக்கை யுஎன்எச்சிஆரினால் கையாளப்படுகிறது. இ டி எம் ஆனது லிபியாவில் உள்ள நெருக்கடி சூழ்நிலையில் இருந்து மக்களை மீட்பதற்கானது. அதாவது லிபிய அகதிகளுக்குரிய பாதுகாப்பினை வழங்குவதற்கான யுஎன்எச்சிஆரின் அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டது. பிரித்தானியா ருவாண்டா திட்டமானது சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் இலக்கினை முதன்மையாக கொண்டு பிரித்தானியாவின் பாதுகாப்பில் இருந்து புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்புவதை கைகழுவுவதை நோக்கமாக கொண்டது. டென்மார்க் ருவாண்டா புகலிட கோரிக்கையாளர்களை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே உள்ள நாடுகளுக்கு அனுப்புவதற்கு அனுமதிக்கும் சட்டத்தை ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டென்மார்க் நிறைவேற்றியது. ருவாண்டாவுடன் புகலிட கோரிக்கை மற்றும் புலம்பெயர்வு விவகாரங்கள் தொடர்பான ஒத்துழைப்பு செயல்பாட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தத்திற்கு அமைய ருவாண்டாவுடன் செய்து கொண்டிருந்த இருதரப்பு ஒப்பந்தத்தில் இருந்து விலகியுள்ளதாக அறிய முடிகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் துருக்கியுடன் ஒப்பந்தம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான புகலிட கோரிக்கையாளர்கள் ஐரோப்பாவிற்கு வந்ததைத் தொடர்ந்து பெரும் நெருக்கடிக்கு முகங்கொடுத்த ஐரோப்பிய ஒன்றியம் துருக்கியுடன் ஒரு உடன்படிக்கையினை செய்து கொண்டது. இவ்வொப்பந்தத்தின்படி கிரீஸை அடைய முயற்சிக்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் துருக்கிக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். அவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை அடைவதை துருக்கி தடுத்தது. இதற்கு பதிலீடாக துருக்கியில் இருந்து அல்லது துருக்கி ஊடாக பயணித்த சிறிய நாட்டு அகதிகளை ஏற்றுக்கொள்ள ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புக்கொண்டது. கிரீஸில் இருந்து துருக்கி ஏற்றுக்கொண்ட அகதிகளை கையாள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஆறு பில்லியன் டாலரினை துருக்கிக்கு வழங்கியதோடு அதனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளையும் துரிதப்படுத்தியது. பிரித்தானியா ருவாண்டா ஒப்பந்தத்தைப் போல இதுவும் தஞ்சம் கோருவோர் ஆபத்தான கடல் பயணங்களை மேற்கொள்வதை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாக விவரிக்கப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றிய துருக்கி ஒப்பந்தம் கலவையானது முடிவுகளை கொண்டிருந்ததாக தரவுகள் கூறுகின்றன. இந்த ஒப்பந்தம் புகலிடம் கோரி ஐரோப்பாவிற்கு படையெடுத்தவர்களின் எண்ணிக்கையில் கணிசமான சரிவை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் எட்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் கிரீஸை சென்றடைந்தனர். ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட ஆண்டிற்கு பிறகு அந்த எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரமாக குறைந்துள்ளது. இருப்பினும் இந்த சரிவுக்கு முழுமையான காரணம் இந்த ஒப்பந்தம் அல்ல என்றும் வாதிடப்பட்டது. மறுபுறம் மனிதாபிமான அடிப்படையில் இந்த திட்டம் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இத்திட்டம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிரேக்க தீவுகளில் தங்கியிருக்கும் போது அல்லது துருக்கிக்கு அனுப்பப்பட்ட நிலையில் மோசமானதும் ஆபத்துமானதுமான சூழல்களுக்குள் வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது என சர்வதேச மன்னிப்பு சபை குற்றம் சாட்டியிருக்கிறது.
ஏன் ருவாண்டா? ஏன் ருவாண்டாவை பல நாடுகள் தேர்வு செய்தன என்ற கேள்வி இயல்பாக எழக்கூடிய ஒன்று. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான அதன் அமைவிடம் முதன்மை காரணம். இது கடலால் சூழப்படாத நாடு, பெரிய ஆறுகள் கால்வாய்களும் கிடையாது. அதன் புவியியல் அமையிடம் அங்கிருந்து மனிதர்கள் ஐரோப்பாவிற்கு திரும்பிச் செல்வதை கடினமாக்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில் இடம்பெற்ற இன அழிப்புகளுக்கு பின்னர் நூறாயிரம் பேர் வரை சிறைகளில் அடைக்கப்பட்டனர். தற்போதைய சூழலில் அவர்களில் பலர் விடுதலை செய்யப்பட்டு விட்டனர். இதனால் பல்லாயிரக்கணக்கான சிறைச்சாலைகள் பயன்பாடற்றுள்ளன, அதாவது பயன்படுத்தக்கூடிய சிறை இடங்கள் உள்ளன. அதேவேளை புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு அனுப்புவது நியாயமானதல்ல, பாதுகாப்பானதல்ல என்ற குரல்களும் வலுவாக ஒலித்து வருகின்றன. அரசியல் கைதுகள் மற்றும் வலிந்த காணாமல் போதல்களும் அதிகம் நிகழும் நாடுகளில் இதுவும் ஒன்று. கடுமையான மனித உரிமை மீறல்கள் நடைபெறும் நாடு என ருவாண்டாவை உலகின் முதன்மையான மனித உரிமை அமைப்புகள் விமர்சிக்கின்றன. மோசமான எதிர்விளைவுகளை கொண்ட திட்டம். அதீத நிதி செலவு கொண்ட மோசமான எதிர் விளைவுகளை கொண்ட திட்டம் என விமர்சித்திருக்கிறார் சர்வதேச மீட்புக் குழுவின் இத்தாலி நாட்டு இணைப்பாளர் சுசான்னா சாம்ஃப்ரி. சொந்த நாட்டுச் சூழலில் வெவ்வேறு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணங்களினால் இன்னொரு நாட்டுக்கு அடைக்கலம் தேடி புலம்பெயரும் மக்களை மேலும் அச்சுறுத்தலுக்கும் அபாயங்களுக்கும் உட்படுத்தும் செயல் அது. அவரது கணிப்பில் இந்த முகாம்கள் சிறைகளை ஒத்த வசதிகளையே கொண்டிருக்கின்றன. வசதிகள் மாத்திரமல்ல, மனிதர்கள் நடத்தப்படும் முறைகளும் அத்தகையவையே. ஏலவே மன உளைச்சல்கள், அலைந்துளைவுகளால் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு தேடும் மனிதர்களை இது மேலும் மோசமான நிலைக்குள் தள்ளும் நடவடிக்கை என்றும் அவர் கண்டித்திருக்கிறார். இன்னொரு அம்சமும் இதில் குறிப்பிடப்பட வேண்டியது. புகலிட கோரிக்கை தொடர்பான சட்ட உதவிக்காக சட்டவாளர்களை நாடுவது கூட சிக்கலானது. தொலைதூர நாடொன்றில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் சூழலில் இத்தாலியில் உள்ள சட்டவாளர்களோடு தொடர்பாடல்களை மேற்கொள்வது சுலபமல்ல. எனவே தமது சட்ட உரிமையை உரிய வகையில் பிரயோகிப்பதற்குரிய வழி இல்லாமல் போகிறது. புகலிட கோரிக்கையாளர்கள் தமது உண்மையான கதைகளையும் பின்னணிகளையும் முன்வைப்பதற்கான வாய்ப்பும் பறிக்கப்படுகிறது. சட்ட பிரதிநிதித்துவத்தினையும் இந்த திட்டம் வலுவிழக்க வைக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு வெளியில், அதாவது மூன்றாம் நாடுகளில் புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் ஐரோப்பிய நாடுகளின் முன்னெடுப்புகள் புதியவை அல்ல என்று கூறும் சர்வதேச மன்னிப்பு சபை, அந்த முன்னெடுப்புகள் மனித உரிமை மீறல்கள் சார்ந்த மிக தெளிவான காரணங்களுக்காக கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளன அல்லது தடுக்கப்பட்டும் உள்ளன. அகதிகள் முகாம் வளாகத்தை தாண்டி வெளியில் செல்ல முடியாது. அவர்களுடைய புகலிட விண்ணப்ப முடிவுகள் எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதற்கும் எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகவே இது மனித உரிமை அமைப்புகள் சுட்டிக்காட்டுவது போல சிறைச்சாலையை ஒத்த சூழல்தான்.